ஓசூர் மாநகராட்சி ஹார்டுவர்ட் கடையில் திடீரென தீ விபத்து. தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி பாகலூர் ஓசூர் தாலுகா அலுவலக சாலையில் ஏராளமான எலக்ட்ரிக் துணிக்கடைகள், ஹார்டுவேர்ஸ் கடைகள் செயல்பட்டு வரும் நிலையில் கீழ்த்தளத்தில் ஹார்டுவேர்ஸ் கடையாகவும் மேல்தளத்தில் ஹார்டுவேர்ஸ் கடையின் பிளாஸ்டிக், கயிறு, இரும்பு உள்ளிட்டவைகள் சேமித்து வைக்கப்பட்டுள்ள குடோனாகவும் பயன்படுத்தி வந்த நிலையில் மாடியின் முதல் தளத்தில் செயல்பட்டு வரும் ஹார்டுவேர்ஸ் கடையின் குடோனில் திடீர் என தீப்பற்றி எரிந்து வந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் தகவலின் பெயரில் விரைந்து வந்து தண்ணீர் பீச்சி அடித்து அணைத்து வருகின்றனர். இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் வந்த 10க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றனர். குடோனின் கதவுகள் பூட்டப்பட்டிருப்பதால் தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் கரும்புகை சூழ்ந்த போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது.